ஒரு மணி நேர வாடகை ஏழு லட்சம். விருந்தினர்களுக்காக விசேஷ விமானம். களை கட்டும் Ambani வீட்டு திருமணம். ரிலையன்ஸ் அதிபர் mukesh ambani யின் இளைய மகன் anant ambani radhika merchant திருமண விழா ஜூலை பனிரெண்டாம் தேதி தொடங்கி பதினான்காம் தேதி வரை mumbai யில் நடைபெற உள்ளது. இதையடுத்து mumbai யில் பல நாட்டை சேர்ந்த தொழிலதிபர்கள், அரசியல் பிரபலங்கள், திரையுலக பிரபலங்கள் குவிய தொடங்கியுள்ளனர். mumbai யில் பிரபல ஹோட்டல்களில் அறைகள் நிரம்பி வழிகின்றன. விருந்தினர்களை அழைத்து வர மட்டும் நூறு விமானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் கிளப் ஒன் ஏர் ஃபால்கன் இரண்டாயிரம் என்ற விமானம் அதிநவீன வசதிகள் கொண்டது. பெரிய பங்களாவில் என்னென்ன வசதிகள் இருக்குமோ அத்தனை வசதிகளும் இந்த விமானத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விமானத்தில் பத்து பேரே பயணிக்க முடியும். இந்த பத்து பேருக்கும் வீட்டில் உள்ளது போல அனைத்து வசதிகளும் இந்த விமானத்தில் கிடைக்கும். இந்த விமானம் ஒரு மணி நேரம் பறக்க வாடகை மட்டுமே ஏழு லட்சத்து இருபதாயிரம் ஆகும். திருமண விழாவில் கலந்து கொள்ளும் விருந்தினர்களுக்கு மூன்று வேளையும் விதவிதமாக உணவு வழங்கப்பட உள்ளது. இந்த பாரம்பரிய உணவு வகைகளுடன் இரண்டாயிரத்தி ஐநூறு உணவு வகைகள் திருமண விழாவில் பரிமாறப்பட உள்ளது. தனது மகன் திருமண நிகழ்ச்சியை முன்னிட்டு anant ambani எளிய மக்களையும் மறக்கவில்லை. anant ambani சார்பில் ஏற்கனவே Ambani குடும்பத்தினர் ஐம்பது ஜோடிகளுக்கு இலவசமாக திருமணம் செய்து வைத்தனர். இந்த திருமணத்தில் மணமக்களுக்கு தங்க நகை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கமும் திருமண பரிசாக வழங்கப்பட்டது. இதற்கிடையே anant ambani mumbai யில் தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு சாமானிய மக்களுக்கு விருந்தளித்து வருகிறார். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி முதலே இந்த உணவு விருந்து வழங்கப்பட்டு வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி இது முடிவடையும் எனவும் தெரிகிறது. நாள் ஒன்றுக்கு ஒன்பதாயிரம் பேருக்கு உணவளிக்கும் வகையில் விருந்துக்கு Ambani குடும்பத்தினர் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த விருந்து நிகழ்ச்சியில் சாமானிய மக்களும் பங்கேற்று உணவருந்தி மணமக்களை வாழ்த்தி செல்கின்றனர். நூறு விமானங்கள், இரண்டாயிரத்தி ஐநூறு உணவு வகைகள். Ambani வீட்டு கல்யாணம்னா சும்மாவா?